எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. ஏனுங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சப்போட்டா மரம் அதை வந்து அந்த கன்றுலேருந்து பெருசாகிற வரைக்கும் அதை எப்படி பராமரிக்கணும் அதை பற்றி பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாக்கு கண்ணை பற்றி காமிச்சிருப்போங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளே எல்லாம் நம்ம எப்படி அதை நடவு நட்டோம், அது எப்போ எத்தனை வருஷம் ஆயிருக்குது, அதை விட பெருசு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு. ஒருவேளை யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நான் பார்க்கல, அது எனக்கு தெரியலனா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே அதோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சரிங்களா? சரிங்க, இந்த சப்போட்டா மரத்தை வந்து எப்படி வாங்கி அதை எப்படி நடணும்னு ஒரு எட்டு போய் பார்க்கலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து போட்டால் தெரிஞ்சுது. சரிங்களா? இப்பயும் சொல்கிறேன், அம்மனிக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லிக்கிறேன், தெரியாத விஷயத்தை எதுவும் சொல்லலிங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. சரிங்களா? சரிங்க, நானே பேசிட்டு இருந்தேன் எப்படி. அட சப்போட்டா வேறு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. வாங்க போய் பார்க்கலாங்களா? வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேர் வந்து தோட்டமெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா விவசாயக்காரங்க. அவங்க வந்து நம்ம சப்போட்டா வந்து அதாவது கன்றா வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியாவில் இருக்கலாங்க. அவங்களுக்கான ஒரு சிறந்த வீடியோ இதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சப்போட்டா வாங்குகிறோம் சரிங்களா? சப்போட்டா கன்று வாங்குகிறோம். அது வந்து ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கன்று வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து விசாரித்த வரைக்கும், ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு வெறுங்காடு இருக்கும்போது அது கொஞ்சம் விசாரித்து பார்த்தோமுங்க. அப்போ வந்து நாங்கள் விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இருபதுக்கு இருபது அடிங்க. சரிங்களா? இருபதுக்கு இருபது அடி கேப் இருக்கணுமுங்க. இந்த மரம் கொஞ்சம் நல்லா அகலமாக வருமுங்க. அதனால் இருபதுக்கு இருபது அடி கேப் இருக்கணுமுங்க. அது வந்து கன்று நடுற ஆழம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு இருக்கணுமுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமுங்க. ஏன்னா இது ரெண்டு கரெக்டாக இருந்ததுன்னா மரமும் செழிப்பாக இருக்குமுங்க, காய் நல்லா நமக்கு நிறைய எடுக்குமுங்க. அந்த அளவுக்கு இருக்கணுமுங்க. அடுத்து வந்து பார்த்து போட்டிங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதில் வந்து சப்போட்டா மரத்துலேயே ரகங்கள் நிறைய இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி நமக்கு எந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரகம் பார்த்தீங்கன்னா பிகேஎம் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஒன்று, பிகேஎம் ஒன்று, பிகேஎம் மூணு, பிகேஎம் நாலு இப்படின்னு ஒரு ரகம் இருக்குதுங்க. இது போக அடுத்து வந்தீங்கன்னா கோ மூணு அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. சரிங்களா? இந்த கோ மூ கோ மூணுங்கிற ஒரு ரகம் தான் இப்போ இந்த மரம் தான் அதுங்க. கோ மூணு அப்படிங்கிற ஒரு ரகமுங்க இது. இதில் வந்து இது எதுக்காக இந்த மாதிரி ரகத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா, இந்த ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழம் இருந்துக்கிட்டே இருக்குமுங்க, காய் நல்லா சடசடையாக பிடிக்குமுங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோ மூணு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வரைக்குமுங்க, நான் இந்த இதாக சொல்லலை, இந்த மரத்தில் வந்து குறைஞ்சது பத்து காயாவது இல்லாமல் இருக்காது. இப்போ நல்லா சீசன் டைமு, அதனால உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், மேலே வரைக்கும் நல்லா சீசன் டைமு. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய காய் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரகத்தில் வந்து பூ சீக்கிரம் கொட்டாதுங்க. சிலதெல்லாம் பூ கொட்டிருச்சுன்னா நம்ம காயே நிற்காது இல்லைங்களா? சில ச சில சப்போட்டா மரம்லாம் பார்த்துக்கிறோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டிருச்சுன்னா காயே நிற்காது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சரி நம்ம இப்போ அகலம் எப்படி எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் இருக்குன்னு நல்லா சொல்லியாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு உங்களுக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது கன்று வரைக்கும் நடலாமுங்க இந்த சப்போட்டா கன்றுங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வந்து நான் நூறு கண்ணே போதும் தான் சொல்லுவேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரகத்தில் வந்து கிளைகள் வந்து அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மரத்துக்கு இருக்குதுங்க. அப்போ வந்து நம்ம நூறு கன்று போட்டால் நமக்கு நல்லா விலாசமாக இருக்குமுங்க. காய் வந்து எந்த அளவுக்கு கிளை விரியுதோ, இந்த வாது வாதாக பிரியுது பார்த்தீங்களா, இப்போ இந்த அளவுக்கு வாது வாதாக பிரிஞ்சால் மட்டுமே உங்களுக்கு வந்து பூ நிறைய எடுக்குமுங்க. பூ நிறைய எடுத்தாதான் உங்களுக்கு காய் நிறைய இருக்குமுங்க. பாருங்க, நான் இதையே அதை திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, இது நாள் வரைக்கும் இந்த மரத்தில் நாங்கள் வச்சதுலேருந்து ஒரு தடவை கூட காய் இல்லாமல் நாங்கள் பார்க்கவே முடியாதுங்க. கம்பல்சரி காய் இருந்துகிட்டே இருக்குது. சீசன் டைமில் நல்ல சட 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 சடையாக பிடிச்சிருக்குமுங்க. ஆனுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி பாக்கு கன்று வந்து நம்மளது வந்து நடும்போது தோப்புக்குள்ளே நட்டால் நல்லதுன்னு சொன்னேனுங்க. இந்த சப்போட்டா கன்று நடும்போது ஃபுல்லாக வெறுங்காடாக தான் இருக்கணுங்க. அதாவது இது அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அதிகமாக வந்து சூரியன் ஒளி அதிகமாக தேவைப்படுங்க. சரிங்களா? ஏன்னா இது எந்த அளவுக்கு சூரியன் ஒளி அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பூ எடுக்குமுங்க. அதனால இது வந்து ஏன்னா நான் ஏன் திருப்பி சொல்கிறேன்னா, நேற்று வந்து நான் ஒரு பாக்கு கன்று வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தோப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சப்போட்டா பொறுத்தளவுக்கு எல்லாமே வெயிலில் தான் இருக்கணுங்க, வெளியே தான் மெயினாக இருக்கணுமுங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து தண்ணி வாய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கன்று வச்சதுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கண்டிப்பாக இதுக்கு பாய்க்கணுமுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு அடி இல்லாட்டி ஒரு ஆறு அடி மரம் நல்லா கன்று நல்லா வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சா போதுமுங்க. ஏன்னா இந்த மரத்துக்கு நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால இதை பொறுத்தளவுக்கு ரொம்ப தண்ணி விட்டுட்டே இருக்கணுமான்னா கடை கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு அதிகமாக தண்ணி பாய்க்க வேண்டியது இல்லை. ஆனால் ஆறு அடி வளர்ற வரைக்கும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சா இன்னும் நல்லதுங்க. பூ கொட்டாதுங்க அதிகமாக. அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரிங்க, நீங்கள் கன்று நடும்போதுங்க ரெண்டுக்கு ரெண்டு குழி தோண்ட சொல்லியிருந்தீங்களா, அதில் வந்து வேப்ப முன்னாக்கும் மண்புழு உரமும் சேர்ந்து கலந்து வைங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் மருந்தோ இல்லை எதுவுமே உரமோ எதுவுமே வைக்க போகிறது கிடையாதுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எதுவும் பண்ணவும் வேண்டாங்க. நல்லா அந்த செடியெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சுங்க. ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது பூவு, ஏன்னா இந்த இந்த மரம் சப்போட்டா மரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வருஷத்தில் காய் காய்க்கிறது தானுங்க. சரிங்களா? நல்ல நான் சொன்ன ரகத்தில் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் நல்லா உங்களுக்கு காய் வந்துருமுங்க, நல்ல காயும் கிடைக்குமுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூரியா, டிஏபி, பொட்டாசியல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா வந்து இரநூறு கிராமுங்க, டிஏபி வந்து இரநூறு கிராமு, பொட்டாசியல் முந்நூறு கிராமு, இதை மூணும் கலந்து உரமாக வைங்க. சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வைக்கணுமுங்க. அடிக்க ஒருக்கெல்லாம் இது வைக்க வேண்டியது கிடையாதுங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை வச்சிங்கன்னா போதுங்க.
அதாவது பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் நான் சொன்ன மாதிரி மருந்து அடிக்கணுமுங்க. அது வந்து ஏன் அப்படி அடிக்கிறேன்னா, அந்த பூ எடுக்கும்போது அந்த பூவிலேருந்து ஒரு மணம் வருமுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி வண்டெல்லாம் வந்து கண்டிப்பாக உழுவுங்க, இலையெல்லாம் ஓட்டையாகு. அந்த மாதிரி சமயத்தில் வந்து மருந்து ஒன்று அடிக்கணுமுங்க. இது நான் முக்கியமாக சொல்கிறது தோப்புக்காரங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சப்போட்டா மரத்துமே சப்போட்டா மரத்தை மட்டுமே வச்சு தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, வியாபாரம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி தோப்புக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு மரம் இருக்கிறவங்களுக்குலாம் எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்குள்ள எதுவுமே பண்ணலை, அதனால நான் தெளிவாக திருப்பி சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது எண்டோசல்ஃபான் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குதுங்க. அதாவது எண்டோசல்ஃபான் தேர்ட்டி ஃபைவ்ங்க அப்படி சொல்லி கேட்டாவே கொடுப்பாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா போரான் ஒரு பவுட்ரு ஒன்று கொடுப்பாங்க. இது ரெண்டுமே வந்து இது வந்து எல் எண்டோசல்ஃபானுங்கிறது வந்து ஒரு லிக்யூடுங்க, போரானுங்கிறது வந்து ஒரு ப ஒரு பவுட்ரு மாதிரி இருக்குமுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் ரெண்டு எம்எல் லிக்யூடு, ரெண்டு கிராம் உங்களுக்கு பவுட்ருங்க. இது ரெண்டையும் கலந்து வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் அடிச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இதை அடிக்க வேண்டியது கிடையாது. அந்த பூ எடுக்கிற சீசனில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த இலையெல்லாம் ஓட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் மட்டும் நீங்கள் இந்த மருந்து அடிச்சிங்கன்னா போதும். உரமும் அதே மாதிரி தானுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். இது வந்து தோப்புக்காரங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அதாவது சப்போட்டா மரம் ஃபுல்லாக வச்சு அதை வந்து ஒரு வியாபாரமாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பழமெல்லாம் பறித்து அவங்களுக்கு தான் நான் தெளிவாக குறிப்பாக மெயினாக சொல்கிறேனுங்க. சரிங்களா? அப்புறம் இந்த காய் வந்து உங்களுக்கு சீசன் டைம் இல்லைனாலும் இந்த மரத்தில் காய்ச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் சீசன் டைம் வரும்போது உங்களுக்கு நல்லா அதை வியாபாரத்துக்கு அப்படின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் ரெண்டு தடவை நல்லா ஈல்டு எடுக்கலாமுங்க. ரெண்டு தடவை எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் நல்லா காய் காய்க்குமுங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் நவம்பர் இது ரெண்டுலேயும் நல்லா சடசடையாக உங்களுக்கு காய்க்குமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவு சத்து இருக்குதுங்க, சர்க்கரை சத்து இருக்குதுங்க, நார் சத்து இருக்குதுங்க, புரச்சத்து இருக்குதுங்க. சப்போட்டா பொறுத்தளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு பழம் கூடங்க. அந்த லிக்யூடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்தால் போதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த போரானுங்கிற பவுட்ரு வந்து ரெண்டு கிராமுங்க. சரிங்களா? இது ரெண்டையும் ஈவனாக கலந்துங்க மருந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் அடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பூச்சி இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. சப்போட்டா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் வச்சு ஒரே வருஷத்தில், அதாவது மொதல் வருஷத்துலேயே உங்களுக்கு காய் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ரகத்தில் இந்த மரத்தை வாங்கி நான் சொன்ன மாதிரி மருந்தெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்தில் ஒரு மரம் நல்லா க்ரோத் உருவாயிருங்க. நிறைய ஈல்டு எடுக்கலாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு மரத்துக்கு நூறு கிலோவுக்கு மேலே சப்போட்டா வருமுங்க. ஆனுங்க பாருங்க, இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் சொன்னதெல்லாமே தோப்புக்காரங்களுக்கு. வீட்டில் இருக்கிற மரம்ல இதெல்லாம் தன்னை போல் அப்படியே வந்துட்டே இருக்கிறதுங்க பாருங்க. நாங்கள் இதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் வீட்டில் இருக்கிற, ஏன்னா இந்த ரக மரம் அப்படிங்க, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் எந்த மருந்து எதுவுமே அடிக்கிறது இல்லைங்க. பார்த்தீங்களா, சீசன் டைம் ஆச்சுன்னா நல்லா சட சடையாக பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. என்னது இன்னும் ஒரு காயும் பழுக்கல, பழுக்கும் போதே பழுக்கிட்டு ஏனுங்க வீடியோவில் பார்த்தீங்களா, பிடிச்சிருக்குதுங்களா? வீடியோ பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேனுங்க. பழம் பழத்துக்கு தான் பார்த்துங்க, அண்ணாந்து பார்த்து கழுத்து வலிக்குதுங்கண்ணே ஆனுங்க. சரிங்க, பழம் பழுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதை உங்களுக்கு அந்த பழம் பழுத்ததுக்கு அப்புறமா அந்த பழத்தில் இருக்கிற நன்மைகள்லாம் என்னன்னு சொல்லி போட்டு அப்போ ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? சரிங்க, ஏதோ வானம் கருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம போய் சோழி பார்க்கட்டுங்களா? வரணுங்க. ரொம்ப சந்தோஷமுங்க. இவ்வளோ நேரம் இருந்து பொறுமையாக எல்லாரும் பார்த்துக்கிறீங்க. வரணுங்க. உங்கள் வில்லேஜ் அம்மனிங்கோ.